இப்ப இவ்வளவு ஹார்ன் அடிக்கிறாங்க, கேக்குதா? இந்த ஹாரன் சத்தம் அடி ஹார்ன் அடிக்கிற எல்லாருக்கும் தெரியும், முன்னாடி போற வண்டி போனோன்னு தான் நம்மளால போக முடியும். இந்தா. ஆனா ஏ ரகுமான இளையராஜாவும் அனிருத்தும் ரோட்லயே இருப்பானுங்க. அவர் அங்க போய் சிம்பனி போட்டு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தாருன்னா நம்மால் ரோட்லயே சிம்பனி போடுவான். டண்டட, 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 டண்டட. இந்தா. இவன் என்னன்னா, இவங்க எல்லாருமே எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, இவ்வளவு வேகமா போய் நாட்டை காப்பாத்துனா பரவாயில்ல, நியாயமா இல்லையா? அவ்வளவு வேகமா போய் என்னத்தை சாதிக்க போறோம்? ஒரு சின்ன விஷயம், நீங்க பஸ்ல உட்காந்து இல்ல லாரியில உட்காந்து இல்ல கார்ல உட்காந்து டூ வீலர்ல உட்காந்து ஹார்ன் அடிக்கிறீங்க, முன்னால போறவங்க வேகமா போகணும்னு. ஆனா வயதானவர்கள் நடந்து போகிற பொழுது அவர்களால் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் சத்தத்தை கேட்க முடியாதே, அது அவர்களுக்கு தொந்தரவாக இருக்குமே என்று எந்த ஓட்டுநர் நினைக்கிறாரோ அந்த ஓட்டுநருக்கு இயற்கை தானாக வழிவிடும் என்பது நியதி. நம்ம ஊர்ல.